சுசிலா,
என்னங்க?
நீ கோச்சிக்கலனா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன்.
முதல்ல விஷயத்த சொல்லுங்க. கோச்சுக்கலாமா வேண்டாமான்னு அப்புறமா முடிவு பண்ணலாம்.
கடலோரத்துல பனியும் குளிருமா இருக்கு.
அதுக்காக குளிரத்தான் தடுக்க முடியுமா இல்ல பனியத்தான் தடுக்க முடியுமா?
நீ நினைச்சா ஒரு ஜீவனை பனியும் குளிரிலிருந்து கஷ்டப்படாம தடுக்க முடியும்.
யார சொல்றீங்க?
நிர்மலாவை தான் சொல்றேன். பா வயிற்று பிள்ளைக்காரி, அவளை அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டோட வச்சுக்கிட்டானே. என்ன யோசிக்கிற?
அப்பா அதுக்கு சம்மதிக்க மாட்டாரே.
மாமாட்ட நான் பேசி பாக்குறேன்.
சம்மதிக்க மாட்டாருன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன பேசி பாக்குறது? எங்க அப்பா பத்தி எனக்கு தெரியாதா?
என்னத்தம்மா பெருசா புரிஞ்சு வச்சிருக்க உங்க அப்பனை பத்தி? உன்னை விட மாப்பிள்ளை என்ன நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. மாப்பிள்ளை, எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. நீங்க தாராளமா அந்த பொண்ணை அழைச்சிட்டு வரலாம்.
வேண்டாம், எனக்கு பிடிக்கல.
என்னம்மா பேச்ச மாத்தி மாத்தி பேசுற? அப்பா சொன்னா சரிதான், இப்பதானே சொன்னேன்.
புருஷ முகத்துல அடிச்ச மாதிரி சொல்ல வேண்டாமேன்னு மறைமுகமா சொன்னேன். அது அவருக்கு தான் புரியலன்னா உங்களுக்கும் புரியல. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
சுசீலா, அந்த பொண்ணு வாயும் வயிறுமா இருக்காமா? அவளுக்கு அப்பா அம்மா இருந்திருந்தா எவ்வளவோ சீரும் சிறப்பமா வச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் கொடுப்பனை இல்லாத பாவப்பட்ட ஜென்மமாவ. அந்த பொண்ணு ஆசைப்பட்டு சாம்பலை சாப்பிடணும்னு நினைச்சா கூட கடல் மணலை தவிர வேற எதுவுமே அவளுக்கு கிடைக்காதுமா.
அதெல்லாம் புரியாத மண்டலப்பனா நானும் அவள மாதிரி ஒரு பொண்ணுதான்.
அப்புறம் ஏமா வேண்டாங்கிற?
அன்புக்கு அர்த்தம் புரியாத உலகம் பாயுது. நாக்குல நரம்பு இல்லாம எதை வேணாலும் பேசும்.
என்னத்தம்மா பேசிட்டோம்?
இவளுக்கு இனிமே குழந்தையே பிறக்காது. பைத்தியத்தோட குழந்தைக்கு ஆசைப்பட்டதா அவளை வீட்டோட கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்கன்னு பேசும்.
பேசுனா பேசிட்டு போட்டோம். நான் எதை சொல்றது, என்னத்தை சொல்றது? ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, மனுஷனா பிறந்தா மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கக்கூடாது. இருந்தா இப்படித்தான் பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருக்கும்.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். ஏ புள்ள, மாங்காய திருடுற என்ன? அடிச்சு கொல்லணும்.
அடிக்காத அடிக்காத, வேண்டாம்.
ஏ பைத்தியக்கார கழுத, நில்லு, ஓடாத. திருடியா ஓடி பண்ணுவ, நீ திருடிட்டு ஓடுற.
அடிக்காத அடிக்காத, வலிக்குது, அடிக்காத, ஐயோ வலிக்குதுன்னா அடிக்காத.
உன்ன அடிச்சு கொல்லணும். இனிமே திருடியா கொடுக்குறியா உதைக்கவா? கொடு கழுத.
இந்த மாங்கா. பூனை தொந்தரவு பெரிய தொந்தரவா போச்சு. வீட்டுல கொண்டு வந்து கருவாடு வைக்க வேணாம்னு சொன்னா கேட்டா தானே.
சுசீலா, எனக்கு புளிப்பே பிடிக்காது. இப்பெல்லாம் எனக்கு நாக்கு புளிப்பாவே கேக்குது, என்னன்னு தெரியல. பாக்கு மாத்தி பரிசம் போட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீ என்ன அடிச்சிடாத. இந்த உன் ஊருகா நீயா வச்சுக்க. அடிப்ப.
இல்ல, நான் அடிக்க மாட்டேன். சாப்பிடு. பரவாயில்ல, சாப்பிடு. என்னங்க
என்னவா?
வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
முதல்ல விஷயத்த சொல்லு, கோச்சிக்கலாமா வேண்டாமா அப்புறமா முடிவு பண்றேன்.
வந்து நிர்மலாவை நம்ம வீட்டோட வச்சுக்கலாமா?
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா? உன் முடிவு தான் என் முடிவு. பரவா.
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா என்ன? உன் முடிவுதான் ஏன் முடிவு.
ஐயோ,
நைனா தூங்கிட்டீங்களா?
தூங்கி அரை மணி நேரமாச்சுடா அப்பா.
இப்படி விட்டா சரி வர மாட்டீங்க. இன்னைக்கு உங்களை ஒரு வழி பண்ணிடுறேன். மதுரை திருமல நாயக்கர் மகள் தூணு மாதிரி.
அப்பா தங்கத்துல அருணாக்கரி கட்டுறியா?
இல்ல இல்ல, பெல்லாவுக்கு அரைமுடி கட்டுறேன்.
கட்டு கட்டு.
எங்க நைனா, என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பாத்தீங்களா? அதான் நைனா முடியாது. ஒழுங்கா மரியாதையா படுங்க நைனா. சங்கா நொங்கா
ஏண்டா என்னடா மல்லிகைப்பூ வாசனை அடிக்குது?
நான் தலையில வச்சிருக்கேன்,
கழுத்துல தாலி மாதிரி ஒண்ணு கட்டிருக்க.
அது அருணா கயிறு.
அப்படியா? சனிய தள்ளி படுத்து சொல்லடா.
ஏண்டி, நான் ஒரு நாட்டாம, இந்த ஊரே என்ன பார்த்து மரியாதை கொடுத்து கைகட்டி நிக்குது, என்னையா எட்டி உதைக்கிற உன்ன?
ஏண்டாப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா 4 புள்ள நறுக்குன்னு பெற்றிருப்பேன். என்னை எட்டி உதைக்கிற? எனக்கும் உதைக்க தெரியும்டா அப்பா.
பகல்ல மட்டும் பொட்டி பாம்பா அடங்கி கிடக்குற, ராத்திரியில மட்டும் பொண்டாட்டிட்ட வீரத்தை காட்டுறியா? அது இந்த காவேரிட்ட நடக்காது.
நைனா, பெத்த பிதாவையே உதைக்கிறீங்களா? இருங்க, விடியட்டும், உங்க நல்லி எலும்ப உறிஞ்சிடுறேன்.
கழுத கழுத.
எருமை எருமை.
ஐயோ, ஏண்டா இப்படி நேரங்காலம் தெரியாம என்ன வந்து எழுப்புறீங்க? உங்களுக்கு பஞ்சாயத்து வைக்க வேற நேரமே கிடையாதா? ஐயா ஐயோ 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 ஐயோ.
ஏன் தலையில அடிச்சுக்கிற?
அவர்தெல்லாம் அவர் அடிச்சுக்கிறாரு, நமக்கு என்ன? நைனா, நீங்க படுங்க. தங்க புள்ள, நீங்களும் படுங்க.
சரிங்க. ஏய், எழுந்திரடி எழுந்திரடி, எரும மாடே, எழுந்திருச்சு தொலடி. ஐயோ,
ஏய்யா, என்ன தைரியம் இருந்தா எங்க வீட்டுல வந்து எங்களே விரட்டுவ? அப்பா பாருங்கப்பா. ஐயா, அப்பா பொம்பளை மாறிட்டீங்களே. ஐயா ஐயா.
நைனா, உங்க அப்பா எங்க இருக்கேன்?
ஐ ஆமா.
டேய்,
ஏய், இடையில கத்துறியா? யாரா?
ஏண்டா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி ஏன் பொண்டாட்டி பக்கத்திலேயே வந்து படுத்துட்டீங்களேடா.
ஏய்யா, இதுக்கும் போய் பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கே, இவங்க சும்மா விடக்கூடாது.
விடவே மாட்டேன்டி. இங்க பாருங்கடா, உங்களை விடவே மாட்டேன்டா.
யோ, ரொம்ப கத்தாதையா, மானம் போயிரும்.
யாருக்குடா?
இவனுக்கு தான்.
அப்ப போட்டோம்.
என்ன திமிர்றா உனக்கு? இப்பவே ஊரை கூட்டி கொடுக்கறான்டா.
அது வேறயா?
அது வந்து ஊரை கூட்டி பஞ்சாயத்தை வச்சு உங்க மானத்தை வாங்குறேன்டா. இந்த அநியாயத்தை கேட்டீங்களா மகாஜனங்களே? இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? என்னருமை தாய்க்குலமே, இந்த அநியாயத்தை கேட்டீங்களா?
யோ, கொஞ்சம் நிறுத்துங்கய்யா. நாங்களும் அப்போல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அநியாயத்தை கேட்டீங்களா அநியாயத்தை கேட்டீங்களான்னு சொல்றீங்களே தவிர
எந்த அநியாயத்தைன்னு சொல்லவே இல்லையே.
சொல்லேண்டி.
நான் என்ன கதைங்க சொல்றது? நான் பிறந்த கதைய சொல்லவா, நான் வளர்ந்த கதைய சொல்லவா, இந்த ஆளுக்கு வாக்கப்பட்ட கதைய சொல்லவா, இவனுங்களால இங்க பங்கப்பட்டு நிக்கிறேனே அந்த கதைய சொல்லவா?
புருஷனை பொண்டாட்டி கலந்து பேசி எப்ப சொல்லலாம்னு ஒரு முடிவுக்கு வாங்க. வாங்க போலாம்.
ஐயோ, போகாதீங்க ஐயா, நில்லுங்க ஐயா, சொல்றேன், உட்காருங்க ஐயா. இந்த சங்கு புள்ளையும் அவ மகன் கண்ட புள்ளையும் நேத்தைக்கு ராத்திரி என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி பக்கத்துல படுத்துட்டானுங்க ஐயா. என்னய்யா எல்லாரும் பேசாம இருக்கீங்க? சொல்லுங்க ஐயா, இவனுங்களை இந்த ஊருக்குள்ள விட்டு வைக்கலாமா?
ஏதோ நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடக்கப் போவது நல்லவைகளாக நடக்கட்டும்.
இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன் வேணாம் வேணாம்னு. சொன்னா கேட்டீங்களா?
இது வரைக்கும் நாட்டாமேனு பேரு இருந்துச்சு, இப்ப கிழிஞ்சிருச்சு.
ஏன்டா வைக்க முடியாதா?
இது துணி இல்ல, பஞ்சாயத்து.
அப்ப நல்லாவே கிளியட்டும்.
சங்கு புள்ள, சங்கு புள்ள, எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்ன செய்யணும்?
நீ தான் குடிகாரன், உன் பையனை பத்திரமா பாத்துக்க முடியல, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சீங்கன்னா.
நீ பாத்துக்கிறேங்கிறியா?
ஐயோ, நான் அதை சொல்லலையா, அவன் பொண்டாட்டி அவனை பத்திரமா பாத்துக்குவா.
நல்ல யோசனை தான்.
நாட்டாம நாட்டாம எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
என்னடா கண்ட பிள்ளை?
நீங்களே எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருங்களா?
ஏண்டா, நான் என்ன நாட்டாமையா இல்ல மாமாவா?
இல்லைங்க, நீங்க நாட்டாம மாமா.
ஆமா மாமா.
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க.
நாளை மறுநாள் இதே மாதிரி நடந்தா நான் பொறுப்பு இல்ல மாமா.
உங்க வசதி எப்படி மாமா?
அதே என்ன மாமாவாக்கிட்டீங்களா?
ஆமா, இந்த மூஞ்சிக்கு பஞ்சாயத்து தலைவராக்குனதே பெரிய விஷயம், மாமாவாக்க கூடாதா?
டேய், ஊரு பொண்டாட்டி எல்லாம் பத்திரமா இருக்கணும்னா இந்த பயலுக்கு ஒரு பொண்டாட்டிய தேடி பிடிச்சுதான் ஆகணும்.
பேசிக்கிட்டே இருக்கீங்களே, தேடி புடிங்க.
பிடிக்கிறதா பிடிக்கிறீங்க, உங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துறாதீங்க.
ஏன்?
ரொம்ப அகோரமா இருக்கும்.
கொஞ்சம் அழகா பார்த்து புடிங்க.
எனக்கு வசதியா இருக்கும்.
அட அப்பா,
சமைக்கிறதுக்குங்க நைனா.
என்னடா இது குடும்பம்? புள்ள அப்பனா அப்பாடாங்கிறான், அப்பன் புள்ளைய நைனாங்கிறான்.
அதுதான் சங்கு பிள்ளை குடும்பம்.
ஆமா, பெரிய தேசிய குடும்பம்.
என்னங்க பாத்தீங்களா சுசிலாவோட மாப்பிள எப்படி உடைஞ்சு விழறாருன்னு?
3 நாளா ஒரு காய்ச்சலாண்டி.
காய்ச்சலாவது கத்திரிக்காயாவது எல்லாம் மேய்ச்சலு.
என்னடி சொல்ற? சொல்றத வேறமா தான் சொல்ல.
ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி இல்ல, அதான் உடம்புல பலம் இல்ல.
வாய் பிடிச்சது மாங்காய் பிடிச்சது பேசாத. பொம்பளை சும்மா வர்றேன்.
ராமு, ஏதோ தெரியாம பேசிட்டா விடு. நான் ஒரு உண்மையை சொல்றேன் கேளு.
மரியாதை சொல்லு. நிர்மலாவை கெடுத்த நீதானே? சொல்லு.
What are you talking about?
Is it you who filed the medical claim?
No, God promise, I did not do it.
Then why did you give the drug to her?
I just wanted to test the reaction of this drug given to that mentally handicapped, that's all. And not with any other intention.
என்ன சொன்னா?
பைத்தியக்காரிக்கு மாத்திரை கொடுத்தா அது என்ன பண்ணுது பார்க்க தான் கொடுத்தானா. தப்பு ஏது நடக்கலன்னு சொன்னான்.
அவன் சொன்னது கரெக்ட் தானே. தப்பு செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியும்.
சொல்லு யாரு?
சொல்றதுக்கு முன்னாடி நீ சட்டை பிடிக்கிற, சொன்னதுக்கு அப்புறம் அவன் எதை எதை பிடிக்கிறானோ. இதுக்கு பயந்தாப்பா இத்தனாலும் சொல்லல.
தைரியமா சொல்லு யாரு?
தோனி.
ஏய், உண்மை சொல்றா.
அதாப்பா அந்தோணி, அந்த வாத்து குண்டை.
அந்தோணி,
என்னப்பா?
உன் பேர் எங்க?
பாத்துக்கள் எல்லாம் ஓட்டிக்கிட்டு என் பேரை வெளியூர் போயிருக்கான்ப்பா.
எப்ப வருவான்?
6 மாசம் ஆகுதோ 8 மாசம் ஆகுதோ யாருக்கு தெரியும்?
எந்த ஊருக்கு போயிருக்கான்?
தெரியலப்பா. அவன் என்கிட்ட சொல்லிட்டா போறான். ஆமா, எதுக்குப்பா கேக்குற?
வா வா.
நிர்மலா, வா வீட்டுக்கு போலாம்.
வர முடியாது போ.
சொன்ன கேளு, நல்ல பொண்ணுல, வா போலாம்.
நான் வரணும்னா இந்த வண்டியை நீ புடிச்சுக்கணும். அப்படியே எனக்கு கடலை மிட்டாய் வாங்கி தரணும். என்ன?
வா.
வா வா.
அதான் வண்டி தான் பின்னாடி வருது, ஒழுங்கு வா.
போற வழியில என் வண்டிக்கு ஒரு மாடு வாங்கி கொடு, இழுக்க கஷ்டமா இருக்கு.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஏன் என் வயிறு ரொம்ப பெருசா இருக்கு, உனக்கு இல்லையே?
ஐயோ வா.
Excuse me.
ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆண் குழந்தை பிறந்திருக்குதான்.
இன்னொரு விஷயம், அந்த பொண்ணு பைத்தியமா இருக்கிறதுனால அந்த குழந்தைய நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும்.
என்னங்க, என்ன கொஞ்சம் பாருங்களேன்.
எனக்கு வெக்கமா இருக்கு.
இந்த பாலையாவது குடிங்க.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. சின்ன பிள்ளையில குடிச்சது.
இப்படி வெக்கப்பட்டு இருந்தா எப்படிங்க?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
அந்த பழம் எதுக்கு வச்சிருக்கு?
சாப்பிடுறதுக்கு.
இந்த பாய் எதுக்கு போட்டிருக்க?
படுக்கிறதுக்கு.
உங்களுக்கு முதலிரவு பத்தி நான் சொல்லிக் கொடுக்கட்டுமா?
உங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கா?
ஐயோ, எனக்கு இதாங்க ஃபர்ஸ்ட்.
எனக்கு இதான் ஃபர்ஸ்ட்.
அப்ப நான் சொல்றபடி செய்வீங்களா?
செய்யறேன்.
முதல்ல கையெடுங்க.
கையெல்லாம் தனியா எடுக்க முடியாதுங்க.
ஐயோ, கையை தூக்குங்க.
தூக்கின.
அப்படியே என்ன கட்டி பிடிங்க.
புடிச்சுக்கின.
அப்படியே ஒரு முத்தம் கொடுங்க.
சின்ன முத்தமா பெரிய முத்தமா? சரி, உங்களுக்கு பெருசா தான் தேவைப்படும்.
ஏதோ ஒண்ணு.
நைனா,
யார் அவன்?
என்னங்க இது, துபாயில இருந்து ஷேக் வந்த மாதிரி இருக்கு?
என்ன கிணறு வெட்டிட்டு இப்பதான் நான் வர்றேன். மருமகளே, நான் உன் மாமா.
மாமா? என்னங்க மாமா இந்த நேரத்துல?
மருமகளே, தப்பா நினைக்காத, நான் அவரை பார்க்கணும்.
அவரா? யாரது?
என் மகனை நான் அவரு இவருன்னு தான் சொல்லி பழக்கம்.
நான் எங்க அப்பாவை வாடா போடான்னு சொல்லித்தான் பழக்கம்.
எப்படி எங்க குடும்பம்?
நல்ல குடும்பம்.
இப்படி குடும்பத்தை இந்தியாவுல பார்த்திருக்கவே முடியாது.
என்ன வேலை மாமா?
நீ கொஞ்சம் உட்காருமா. நைனா.
என்னடா அப்பா
பான்ஸ் டப்பா. மகனே நைனா, 10,000 ரூபாய் கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்தி இருக்குங்க.
திருப்பி கொடுக்கணுமா?
அது இல்லைங்க, நீங்க பாட்டுக்கு ராத்திரி தூங்கி எந்திரிச்சு நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ராத்திரி போய் நரிக்குறவன் வீட்டுல படுத்துட்டீங்கன்னா நாளை காலையில எந்திரிச்சு ஊசி விக்கலையோ பாசி விக்கலையோன்னு விற்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாதுங்க.
எது ஊசி பாசி விற்கிறதா?
ஐயோ அது இல்லைங்க, நீங்க ராத்திரி தூக்கத்துல எந்திரிச்சு நடந்து போற விஷயம்.
கவலைப்படாதா, நான் தூங்கவே மாட்டேன்.
ஐயோ, சொல்லும் போதே கொட்டாய் விடுறீங்களே.
நைனா நீ போ, நான் ஒத்தையிலே நின்னு சமாளிக்கிறேன்.
ஒத்தையில தான் சமாளிக்கணும், இதுக்கு கூட்டணி அமைக்க முடியும். கடவுளே, இந்த ராத்திரியை நீ தான் பாத்துக்கணும். இந்த முதலிரவை உனக்கே அஞ்சலி செலுத்துறேன். சமர்ப்பணம்.
இவன் வேற கரடி மாதிரி. கல்யாணி கல்லு தூங்கிட்டியா? அப்போ நானும் தூங்கிடுவேன். இன்னைக்கு வேணா, நாளைக்கு வச்சுக்கிறோம். நாளைக்கு இவ்வளவு தூங்கவே விடக்கூடாது.
அப்பா
நைனா, அப்ப மேல படுத்திருக்கும் கீழே தேடுறீங்களே நைனா.
அப்பா பொண்டாட்டி காணடா,
பொண்டாட்டியா காணாமா?
கல்யாணியே காணடா.
ஐயோ, 10,000 ரூபாய் கடன் வாங்கி கல்யாணத்தை பண்ணி வச்சனே. கல்யாணி ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடிவிட்டாள்.
ஐயோ, பராசக்தி வசனம் பேசுற நேரமா இது? பொண்டாட்டி காணடா அப்பா.
காசு தொலைஞ்சு போனா தேடலாம், பொண்டாட்டி தொலைஞ்சு போனா எங்கெங்க தேட முடியும்? நல்லா தேடி பாத்தீங்களா?
அஞ்சரைப்பட்டியில இருந்து அடுக்கு போன வரைக்கும் இண்டோர்ல தேடி பார்த்துட்டேன்.
சரி வாங்க, அவுட்டோர்ல போய் தேடி பாப்போம்.
சரி வாடா. ஐயா கல்யாணி,
கல்யாணி கல்யாணி எங்கேயும் மறந்திருக்கிறாய் கல்யாணி.
என்னடா நாய் மாதிரி மோப்பம் பிடிக்க?
கல்யாணி
எங்க எங்க என் பொண்டாட்டி பாத்தீங்களா?
பாக்கலையே. ஏங்க என் பொண்டாட்டிய பாத்தீங்களா?
அப்பா என் பொண்டாட்டிடா அப்பா.
எங்க பொண்டாட்டிய பாத்தீங்களா?
சிகப்பா ஒல்லியா இருக்குமே, ஒத்த ஜடை போட்டிருக்குமே, அதானே?
ஆமா ஆமா, அதே பொண்ணுதான். பாத்தியா?
இல்லையே, காலையில கல்யாணத்துல பார்த்ததுதான்.
மடசாமி,
மடசாமி இல்ல, மாடசாமி.
என் வாயில அப்படிதான் வரும், அப்படித்தான் கூப்பிடுவேன். மடசாமி மாமா, மாமா
சம்மந்தி சம்மந்தி,
யாரு?
மந்தி.
என்ன மாப்பிள்ள, என்ன சம்பந்தி அர்த்தராத்திரியில
உன் பொண்டாட்டிய காணோம்யா.
ஐயோ அப்பா, ஏன் பொண்டாட்டி கிளம்புடா.
என் மகன் பொண்டாட்டிய காணோம்யா.
என்ன யோசிக்கிறீங்க?
இங்க வரலையே? எதுக்கு வாங்க தேடி பாத்துருவோம்.
வாடா. அப்பா, இங்க புருஷன் மட்டும் ரெண்டு பேர் படுத்து கிடக்காங்க. இவங்கள்ட்ட கம்மா. ஏங்க என்னங்க என் பொண்டாட்டிய பாத்தீங்களா?
ஐயோ, யாரையும் பாக்கலையா?
பாக்கலையா? சரி. ஏ அப்பா, ஏன் பொண்டாட்டி?
என்ன என்ன முதலிரவு இங்க நடக்குது?
ஐயோ நான் இல்லடா, இன்னொருத்தன்.
ஐயோ என்னங்க நைனா, ஆரம்பத்திலிருந்தே உங்க கல்யாணம் ஒரே குழப்பமாவே இருக்கு.
டேய், இவ எனக்கு வேணவே வேணாண்டா.
என்னங்க நைனா? ஏங்க நைனா?
இவளுக்கும் அவனுக்கும் ஏற்கனவே கள்ள காதல் இருந்திருக்கு, அதுதான் கட்டில படுத்திருக்காங்க.
ஏன்
மாப்பிள்ள, இந்த சின்ன விஷயத்தை போய் பெருசுபடுத்துறீங்களா மாப்பிள்ள?
என்னது இது சின்ன விஷயமா? ஏயா கட்டினவனை கை விட்டுட்டு கண்டவனோட கட்டில வந்து படுத்திருக்கா, இது சின்ன விஷயமா? அப்படியே வாய்க்குள்ள கைய விட்டேன்னா உள்நாக்க ஜூன்னு இழுத்துருவேன்.
இல்லைங்க,
உள்நாக்கே இல்லைங்கிறியா?
அது இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
எது கள்ள காதல் இருக்கிறதா?
இல்ல இல்ல, என் பொண்ணுக்கும் இவர் மாதிரியே.
ஒரு பையனே இருக்காங்கறியா?
அது இல்லைங்க, தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குதுங்க.
அப்படியே ஏத்தணும்னா இதையா முன்னாலேயே சொல்லல?
அப்படியே நானே ஏத்துறேன்னா இதை ஏன் நீ முன்னாடி சொல்லல?
அதுவும் சரிதான். அடுத்தவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் நீங்க படுத்தீங்க, இப்ப உங்க பொண்டாட்டி அடுத்தவங்கிட்ட போய் படுத்த உடனே உங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு பாத்தீங்களா? முட்டையிடுற கோழிக்குத்தான் அது தெரியும்.
என்ன தெரியும்?
ரொம்ப முக்கியம்.
தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்.
இது ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டீங்க, இது வேற தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
திருக்குறள்ல படிச்சிருக்கானே.
அப்பா, நீ 1000 தான் சொன்னாலும் இவளை நான் ஏத்துக்கிறவே மாட்டேன்.
ஏங்க நைனா?
குளிச்சுட்டு வந்தா தான் ஏத்துக்கிருவேன்.
மருமகளே, இங்க ஒண்ணும் தப்பு நடக்கலையே.
என்ன மாமா? தப்பு கிப்பு எதுவும் நடக்கல மாமா.
சரி வா, வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டா தண்ணியில குளிச்சுப்புட்டு திருப்பியும் முதலிரவு நடத்துங்க.
சரி சரி, வாங்க போலாம்.
அப்பா
மருமகளே, இன்னொரு ரெண்டா தண்ணியில குளிக்கணும் போல இருக்கே, இவரு கைய புடி.
வரண்டா மாமா.
என்னங்க
என்ன
என்னவா உலகமே இடிஞ்சு விழுகிற மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, என்னவா?
இங்க ஏன் நான் படுத்திருக்கேன்?
ஐயய்யோ, எங்க குடும்பம் தான் கெட்ட குடும்பம்னா இது கேடு கெட்ட குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
இது யார் உங்க வீடா?
தலையப்பாரு, பிறை நிலா மாதிரி.